கண்டிப்பாக இந்த வாட்டி ஈஸ்வரியை ஒன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும் அல்லது வீட்டை விட்டு பாக்யா துரத்தியே ஆகணும்னு நீங்களும் விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்து இனியாவை பொண்ணு பார்த்துட்டு நாளைக்கு நிச்சயத்தை வச்சுக்கலான்னு சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் பாக்யா ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, அத்தை உங்களை யாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எங்க கிட்டலாம் கேட்காம வர சொன்னது அப்படின்னு. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் பாக்யா, ஒரு தாயா இருந்து நான் பண்ணின இந்த காரியத்தை நீ முதல்ல பண்ணியிருக்கணும். ஆனா நீ அதை பண்ண தவறுனங்காட்டி தானே இப்ப நான் அவசரமா பண்ண வேண்டியதா போச்சு. ஒழுக்கமா இனியாவை நீ வளர்த்திருந்தனா நான் ஏன் இப்படி மான மரியாதையை காப்பாத்துறதுக்கு வேண்டி அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்றாங்க, இனியானால உங்க மான மரியாதை என்ன கெட்டு போச்சுன்னு சொல்ல புரிய வச்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்க உடனே ஈஸ்வரி, அப்பப்பப்பா ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடிக்காத பாக்யா அப்படின்னு திட்டுறாங்க பாக்யாவை. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை நீங்க தான் ஒண்ணுமே நடக்காத விஷயத்துக்கு தேவையில்லாம ஓவரா பில்டப் விட்டு தேவையில்லாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு பாக்யா சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, பாக்யா நான் சொன்னது சொன்னதுதான், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரத்தான் போறாங்க. ஒழுக்கமா இனியாவை இனிமேல் நல்ல முறைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு அவளை படிக்கிறதுக்கு அனுப்புறேன், அங்க அனுப்புறேன், இங்க அனுப்புறேன்னு சொல்லி இன்னும் அவளை ஊர் சுத்துறக்கு விட்டுட்டு இருக்காத அப்படின்னு ஈஸ்வரி திட்டுறாங்க பாக்யாவை. உடனே எழில் சொல்றாரு, பாட்டி இனியா யாரும் பண்ணாத தப்ப ஒன்றும் பண்ணிடல, அதுவும் பாவம் அவனும் ஆகாஷ், அவன் ஏழைங்கிற காரணம் காட்டி நீங்க இனியாவோட வாழ்க்கையவே ஒட்டு மொத்தமா இப்படி அவசர கல்யாணம் பண்ணி வச்சு ஒட்டு மொத்தமா நீங்க அழிக்க பாக்குறீங்க பாட்டி அப்படின்னு சொல்றாரு எழில். உடனே ஈஸ்வரி முகத்தை திருப்பிக்கிட்டு சொல்றாங்க, ஆமாண்டா ஆமா, நீ வந்துடுவியே, உன் அம்மாவை ஒன்றும் பேசக்கூடாது, நான் பெரிய மனுஷி, நான் எந்த முடிவு எடுத்தாலும் சரியா தான் இருக்கும், அதனால அவங்கவங்க வேலையை போய் பாருங்க, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரத்தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கண்டுக்காம ஈஸ்வரி ஹாயா டிவியை ஆன் பண்ணி ரிமோட்டை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இனியா சொல்றாங்க, பாட்டி நீங்க அம்மா சொன்னா கேக்காட்டி பரவாயில்ல பாட்டி, எனக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை பாட்டி, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிருங்க பாட்டி அப்படின்னு இனியா சொன்னாங்க. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் இனியா, உனக்கு தனியா உன் அம்மாவுக்கு தனியா சொல்ல முடியாது, உன் அம்மா பாக்யாக்கு இப்ப என்ன பதில் சொன்னனோ அதே தான், நீ போய் பேசாம ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு. ஏய் கோபி, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நிச்சயத்துக்கு பண்ணணுமோ பார்த்து பண்ணிடணும்டா, எடு ஒரு லிஸ்ட் எடு, இல்லை லிஸ்ட் லைனாக போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாக்யா முறைக்கிறாங்க கோபியை பார்த்துட்டு. உடனே கோபி, ஆ பாக்யா நான் இல்லை பாக்யா அம்மாதான் அப்படிங்கிற மாதிரி சைகையில கண் ஜாடையில சொல்றாரு. உடனே பாக்யா தொலைச்சிருவேன் ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஆள்காட்டி விரலை உயர்த்தி மிரட்டுறாங்க கோபிய. உடனே கோபியும் பாக்யாவை பார்க்காத மாதிரி, ஆ அம்மா இதோ லிஸ்ட் எழுதுறதுக்கு பேப்பர் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு நழுவலா நழுவிக்கிட்டு லிஸ்ட் எழுதுறதுக்காக உட்காந்துடுறாரு. இனியா அழுதுகிட்டே தன்னோட ரூமுக்கு மேலே ஸ்டெப் ஏறி ஓடுறாங்க. பின்னாடியே ஜெனியும் அமிர்தாவும் போறாங்க. அப்ப அங்க இனியா சொல்லிடுறாங்க, அண்ணி ப்ளீஸ் என்னை விடுங்க, நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் அப்படின்னு அழுதுகிட்டே ரூம்குள்ளே போன இனியா கதவை சாத்திடுறாங்க. உடனே இனியாவுக்கு இந்த கல்யாணம் கண்டிப்பாக எனக்கு விருப்பம் இல்லாமல் நடக்கவே கூடாது, அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற இனியா, சரி இதை நிறுத்தணும்னா ஒரே வழி, நம்ம மகளிர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நமக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்துக்கு பாட்டி கட்டாயமாக என்னை கம்பல் பண்ணி சம்மதிக்க வைக்கிறாங்கங்கிறத நம்ம இன்ஃபார்ம் பண்ணால் அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீட் பண்ணமோ அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா யார்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ள தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்து வச்சுட்டு, இப்போ சொன்னால் கண்டிப்பாக பாட்டி எஸ்கேப் ஆயிடுவாங்க, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி வந்து தான் போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகணும், கண்டிப்பாக அப்பவாவது இவங்களுக்கு புத்தி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சரி நாளைக்கு காலையில் நம்ம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சு தீர்மானமாக இருக்கிற இனியா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே அழகாக ஒரு சாரியை எடுத்து கட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் குறுக்கு மறுக்குமா நடந்துட்டு இருக்கிற ஈஸ்வரி கிட்ட பாக்யா பார்த்துட்டு முறைக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, ஏய் பாக்யா, என்ன என்னமோ ரொம்பவுமே சோம்பேறித்தனமா வேலை செய்யறக்கே கஷ்டப்பட்டுட்டு செய்யற மாதிரி செஞ்சுட்டு இருக்க, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமில்ல, நம்ம பொண்ணு இனியாவுக்கு நிச்சயம் பண்ணி கொடுக்க போற நாள், அதனால எப்படி சுறுசுறுப்பா எப்படி சந்தோஷமா இந்த வீடு இருக்கணும், ஆனா அதை எதையுமே யார் முகத்திலையுமே பார்க்க முடியலையே அப்படின்னு திட்டுறாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை சந்தோஷங்கிறது அவங்க அவங்க மனசு சம்பந்தமான விஷயம், அதை கட்டாயப்படுத்தி வர வைக்கணும்னு நினைக்கிறது கண்டிப்பா யாருனாலையும் முடியாது, உங்களாலையும் அப்படித்தான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நீ நல்லா பேசி பழகிட்ட பாக்யா அப்படின்னு. உடனே கோபி வர்றாரு கிளம்பி. உடனே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி, வாப்பா கோபி எல்லாம் ரெடி ஆயிட்டேல, இனியா இனியா சீக்கிரமா ரெடி ஆகுமா, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க அப்படின்னு ஈஸ்வரி ஹாலில் நின்றுட்டு ஒரே பரபரப்பா சந்தோஷமா சத்தம் போடுறாங்க. உடனே அங்க ரூம்ல இருக்கிற இனியா, இதுதான் சரியான சமயம், கண்டிப்பா இனி லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு நேத்து சர்ச் பண்ணி எடுத்து வச்ச நம்பருக்கு கால் பண்ணி பேசுறாங்க. ஹலோ மேடம், நான் இனியா கோபிநாத் பேசுகிறேன். எங்கள் வீட்டில் என் பாட்டியும் என் அப்பாவும் தேவையில்லாமல் என்னை கட்டாயப்படுத்தி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இன்னைக்கு நிச்சயம் பண்ணுறாங்க மேடம். நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், அவங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே அங்கே மகளிர் கமிஷனரும், அப்படியாம்மா எந்த அட்ரஸ் எங்கே வரணும் கரெக்டாக சொல்லுங்கள் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே தன்னோட வீட்டோட அட்ரஸை இனியா கொடுத்துட்றாங்க. அங்கே போலீஸ் கிட்ட ஃபோனில் இனியா பேசிக்கிட்டு இருக்கிற சமயம் பார்த்துட்டு கதவை தட்டுறாங்க ஈஸ்வரி. உடனே இனியாவும் ஆ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. உடனே இனியாவை முறைச்சு பார்க்குற ஈஸ்வரி கேட்குறாங்க, ஏய் இனியா யார்கிட்டடி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க, எல்லாம் அந்த ஆகாஷ் கிட்ட தானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இனிமேல் ஆகாஷாவது ஒருத்தனாவது, இன்னையிலிருந்து நீ இன்னொருத்தரோட மனைவியாக போறவ, அதனால ஒழுக்கமாக நடந்துக்க, இனிமேல் அவன்கிட்ட பேசின நடக்கிறதே வேற அப்படின்னு குருட்டுத்தனமாக பேசுகிறாங்க ஈஸ்வரி இனியா கிட்ட. உடனே இனியா, என்ன பாட்டி இப்போ எதுக்கு கதவை தட்டுனீங்க, நான் ஒன்றும் ஆகாஷ் கிட்ட ஃபோன் பேசல அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, சரி சரி நேரம் ஆகுது, சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு தான் நான் மேலே வந்தேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு கீழே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இனியா நினைக்கிறாங்க, பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போக போகுது, எனக்கு வேற வழியே தெரியல, இல்லைன்னா நீங்கள் சொன்னால் எவ்வளவு சொன்னாலும் பிடிவாதமாக இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு உறுதியாக இருக்கீங்க, அதனால தான் பாட்டி நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே இனியா சோகமாகவே நினச்சிட்டு அங்கே கிளம்பி கீழே வர்றதுக்காக ரெடியாகிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வர, பாக்யா பாக்யா வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சந்தோஷமா அவங்கள பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே பாக்யாவும் என்ன பண்றது, வீடு தேடி வந்தவங்களை அவமதிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு அவங்கள உட்கார வைக்கிறாங்க சோஃபாவில். உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நான் நேத்தே பஞ்சாங்கம் எல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுட்டேன், நல்ல நாள் இன்னொரு 10 நாள்லயே ஒரு சுபமுகூர்த்த நாள் வருது, அப்பவே கல்யாணத்தை வச்சுக்கலாம், எங்களுக்கு சம்மதம் உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி மொட்டைத்தனமா பேசுறாங்க ஈஸ்வரி. உடனே அவங்களும் உங்களுக்கு சம்மதம்னா எங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு சொல்றாங்க. அங்கே இனியா சரி சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க தட்டு மாட்டுறதுக்குள்ள எப்படியாவது போலீஸ் வந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு இனியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி ஜெனி கிட்ட சொல்றாங்க, ஜெனி அமிர்தா போய் இனியாவை அழைச்சிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அமிர்தாவும் ஜெனியும் மேலே போய் இனியாவை கீழே அழைச்சிட்டு வர்றாங்க. அப்ப அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்றாங்க, பொண்ணு மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்கா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஜெனி சொல்றாங்க, எனக்கு பிடிக்கலைங்க, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு எல்லார் முன்னாடியும் உண்மையை போட்டு உடைக்கிறாங்க இனியா. அதே சமயம் போலீஸ் சைரன் சத்தம் கேட்குது வீட்டுக்கு முன்னாடி. எல்லாருமே பரபரப்பா எழுந்திருச்சு போய் அங்க வெளியில வாசல்ல பாக்குறாங்க. திடீர்னு பார்த்தா 4-5 லேடி கான்ஸ்டபிள் கூட ஒரு 2 இன்ஸ்பெக்டர்ஸ் லேடி இன்ஸ்பெக்டர்ஸ் வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க ஈஸ்வரியும் கோபியும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும். என்ன அந்த பொண்ணு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லுது, போலீஸ் வேற இந்த வீட்டுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சலசலப்பா அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. உடனே உள்ள வந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, ஏமா இங்கே யாருமா இனியா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கூட்டத்தை விலக்கி விட்டுட்டு முன்னாடி வந்து நிற்கிற இனியா சொல்கிறாங்க, நான் தாங்க இனியா அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு தான் இங்கே கட்டாய கல்யாணம் நடக்குதுன்னு ஃபோன் பண்ணி சொன்னியாமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்கும் பொழுது, ஆமாங்க நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்லும் பொழுது ஈஸ்வரிக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல ஒரு மாதிரி பயந்து மயக்கத்தில் விழுந்துடுறாங்க கீழே. உடனே கோபியும் அம்மா அம்மா அப்படின்னு எழுப்புறாரு. உடனே பாக்யா, டேய் எழில் தண்ணி எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சத்தம் போட திடீர்னு தண்ணியை தெளிக்க அங்க மயக்கத்திலிருந்து எழுந்துடுறாங்க ஈஸ்வரி. உடனே போலீஸ்காரங்க திட்டுறாங்க ஈஸ்வரியை பார்த்து, ஏமா என்ன விருப்பம் இல்லாம உங்க பேத்திய கட்டாய கல்யாணம் பண்றதுக்கு கம்பல் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க.
ஆமான்னு சொன்னால் நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டு போய் கண்டிப்பாக லாக்கப்பில் வச்சு அடிப்பாங்க அப்படின்னு பயந்துட்டு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னுக்கு வந்து சொல்கிறாங்க போலீஸ்கிட்ட, இல்லைங்க இவங்க தான் எல்லா விஷயத்துக்கும் கல்யாணத்துக்கும் ஏற்பாடு பண்ணது, இப்போ உங்கள் முன்னாடி பொய் சொல்கிறாங்க, நல்ல வேளை எங்களுக்கு இப்போவாவது இந்த சமாச்சாரம் தெரிஞ்சிச்சு, விருப்பம் இல்லாத பொண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போய் கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், எத்தனை நாளைக்கு வச்சு இவளை வச்சு குடும்பம் நடத்த முடியும், நல்ல வேளை நாங்கள் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போலீஸ்காரங்க முன்னாடி அப்ரூவராக மாறி உண்மையை சொல்லிடுறாங்க, ஈஸ்வரி தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுனது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஈஸ்வரி பக்கமாக திரும்பி மாப்பிள்ளையோட அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷிக்கு அழகா, சீ இப்படியெல்லாம் பொய் பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து காரி துப்பிட்டு வெளியில் போயிடுறாங்க ஈஸ்வரிய. ஆனால் கோபிக்கும் ரொம்பவுமே பயமாக இருக்குது, கண்டிப்பாக போலீஸ் இது பெரிய கேஸ் தான் ஆகும், அதுவும் கட்டாய கல்யாணம் அப்படிங்கிறது தனி பிரிவில் கேஸ் போட்டால் ரொம்ப நாளைக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டியது வரும் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரியும் அச்சச்சோ இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அங்கே பாக்யா எழில் எல்லாம் கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. கூட வந்த ரெண்டு கான்ஸ்டபிளை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாங்க. அம்மா இந்த அம்மாவை ரெண்டு தட்டு தட்டு அப்படின்னு கான்ஸ்டபிள் கிட்ட சொல்ல ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து அப்படியே காலில் பின் கால்லன்னு லத்தியால் அடிக்கிறாங்க ஈஸ்வரிய. உடனே ஈஸ்வரி ஐயோ வலிக்குது மேடம், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதே சமயம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, ஏம்மா உங்களுக்கு வயசுக்கு தகுந்த அறிவு வேண்டாமா, ஒரு பொண்ணு படிச்சுட்டு இருக்கிற பொண்ணை இப்படி தான் கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, அது அவளோட வாழ்க்கை, அவ தான் முடிவெடுக்கணும், அதில் முடிவெடுக்கிற உரிமையை நீங்கள் எடுத்துக்க கூடாதுமா அப்படின்னு திட்டுறாங்க. அதே சமயம் இனியா சொல்கிறாங்க, மேடம் அது மட்டும் இல்லை மேடம், பக்கத்தில் இருக்காரே அவரும் எங்கள் டேடி தான், அதுக்கு பக்கத்தில் இருக்கானே செழியன் அவனும் எங்கள் அண்ணன் தான், இவங்க தேவையில்லாத வேலை பண்ணுறாங்க மேடம், நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க செல்வின்னு, அவங்களோட பையன்தான் ஒரு பையன் ஆகாஷ், அவனை தான் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவனை போய் அடித்து உதச்சி அங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு ரொம்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க மேடம். ஆனால் அவன் உண்மையிலேயே நல்லவன், அவனை அடிக்கிற உரிமை இவங்களுக்கு எதுக்கு மேடம் எடுத்துட்டாங்க, அதனால் அதுக்கான தண்டனையையும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தரணும் மேடம் அப்படின்னு சொன்ன உடனே செழியனை ரெண்டு அடி அடிக்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ஏப்பா சொல்லு, இந்த பொண்ணு சொல்கிறது உண்மையா, ஆகாஷை நீ அடிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வலி தாங்க மாட்டாம செழியன் சொல்கிறாரு, ஆமாம் மேடம் தப்பு தான், அவனை அடித்தது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் செழியனும் மாற்றி மாற்றி அழுகிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர், ஏமா அதுக்கு சாட்சி யாரு அப்படின்னு சொன்ன உடனே, மேடம் ஆகாஷோட அம்மா இங்கே தான் வேலை செஞ்சாங்க செல்வி, அவங்கள நான் இப்போவே இங்கே வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஃபோன் பண்ணி செல்வியை இங்கே வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. உடனே செல்வியும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் முன்னாடி பார்த்துட்டு, இனியா பாப்பா எதுக்குப்பா வர சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க ஒரு மாதிரி. உடனே இனியா சொல்கிறாங்க செல்வி கிட்ட, ஆண்டி நீங்கள் இவங்களுக்கு பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டா பத்தாது, ஏன்னா இவங்க இதை விட கேவலமா இதை விட கேவலமானு அடுத்தடுத்து என்ன யோசிக்கலான்னு சொல்லி தான் யோசிப்பாங்க.
அதனால் நீங்கள் உங்கள் பையனை அடித்ததுக்கு சாட்சியாக கையெழுத்து போடுங்க, அதுக்கப்புறம் போலீஸ் ஆகிறத பார்த்துக்குவாங்கன்னு சொன்ன உடனே செல்வியும் எதுக்கு பாப்பா வீணா நம்ம குடும்பமான மரியாதை தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, செல்வி கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் புத்தியே வரப்போகிறது கிடையாது, நீ கையெழுத்தை போடு, ஆகாஷ்க்கு ஒரு நீதி கிடைக்கணும்னா கண்டிப்பாக இவங்க 3 பேரும் ஜெயிலுக்கு போனாதான் ஆகாஷ் கஷ்டப்படுறதுக்கான ஒரு நீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாக்யாவை பார்த்துட்டு முறைக்கிறாங்க, செழியனும் முறைக்கிறாரு. உடனே அங்கே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, ஏய் என்ன முறைக்கிறீங்க, நான் இங்கே நிற்கும் பொழுதே இப்படி முறைக்கிறீங்க, அப்போ இல்லாத போது இவங்களை எப்படி கம்பல் பண்ணி எத்தனை கட்டாயப்படுத்தி எப்படி பேசியிருப்பீங்க அப்படின்னு 3 பேர்த்தையும் மறுபடியும் ஒரு தட்டு தட்டி எடுத்த இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளை கூப்பிடுறாங்க. கான்ஸ்டபிள், இந்த 3 பேர் மேலேயும் ஆள் கடத்தல், கொலை, அதுக்கப்புறம் கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்கான கம்பல்ஷன் பண்ணது அப்படின்னு 3 வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொன்ன உடனே அவங்க வச்சிருக்கிற ரைட்டிங் பேடில் ஏட்டு எழுதிட்டு விலங்கை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜீப்பில் இருந்து விலங்கை எடுத்துகிட்டு வந்து 3 பேர் கையிலையும் மாட்டி அப்படியே வெளியில் அழைச்சிட்டு போகும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, நல்லா வேணும் இந்த ஈஸ்வரிக்கு, அவங்க பையன் வந்துட்டான்னு சொல்லிட்டு இந்த 2-3 மாசமா இது ஆடுற ஆட்டத்துக்கு அளவே இல்லை, பாவம் அந்த பாக்யாவை போட்டு படுத்தாததெல்லாம் படுத்தி எடுத்துச்சு, பத்தாததுக்கு செல்வி பையனையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க, இவங்களுக்கு நல்லா வேணும். பக்கத்து வீட்டுக்காரங்க ஈஸ்வரி, கோபி, செழியன் 3 பேர்த்தையும் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க.